தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மிக நெடிந்த உயரம் இல்லை எனினும் நீள்வட்ட வடிவ முக அமைப்பில் கூர்மை மிக்க சிறிய கண்கள், வேகம், துடிதுடிப்பு மிக்க உடல் மொழிகளையும் மிக பெரும் சுருள் வடிவமிக்க ஆப்பிரிக்க சிகை அலங்காரத்தை தன்னகத்தை கொண்ட தோற்ற வடிவையும் தமிழ் பாப்பிசை சக்கரவர்த்தி என்றும் பாப்பிசை பேரரசர் என போற்றப்பட்டவரும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி என பன்மொழிகளில் பாடியது மட்டுமின்றி அம்மொழி திரைப்படங்களில் மாறுபட்ட வில்லன் கதாபாத்திரங்களை வெளிப்படுத்தி ஸ்டைலிஷ் வில்லனாக தோன்றி மனம் கவர்ந்தவர். Sivajiganesan, Rajinikanth மற்றும் Kamalhasan உள்ளிட்ட எண்ணற்ற முன்னணி நாயகர்களின் எதிர் நாயகனாக தனது தேர்ந்த நடிப்பால் முத்திரை பதித்தவர். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய சிலோன் மனோகர் அவர்கள் எங்கு பிறந்தார்? அவருடைய குடும்ப பின்னணி யாது? தமிழ் பாப்பிசை பாடல்களின் மன்னராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டது எப்படி? திரை உலகில் கால் பதித்தது எவ்வாறு? முத்திரை பதித்த திரைப்படங்கள் எவை? வென்ற விருதுகள் யாவை? எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். 1945ஆம் ஆண்டு இலங்கையின் தலைநகர் கொழும்பு மாநகரின் தெற்கு பகுதியைச் சேர்ந்த தேயிலை தோட்ட பகுதியான போக மந்தலவா என்ற பகுதியில் யாழ்ப்பாணம் பாஷையூர் ஈச்சமேட்டை என்ற இடத்தை பூர்வீகமாக கொண்ட கிறிஸ்தவ குடும்பத்தைச் சேர்ந்த அந்தோணி பிள்ளை இம்மானுவேல் என்ற தமிழருக்கும் இந்திய தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த மலை நாட்டு தாயாருக்கும் பிறந்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகர் அந்தோணி பிள்ளை இம்மானுவேல் மனோகரன் எனும் இயற்பெயருடைய சிலோன் மனோகர் ஆவார். தந்தையானவர் ஆசிரியர் ஆகையால் மலையகத்தில் பணிபுரிந்த போது அம்மலையகத்தைச் சேர்ந்த பெண்ணை காதலித்து கடும் எதிர்ப்பிற்கிடையே திருமணம் புரிந்த பின்னர் போக பந்தலவாவில் குடியேறிய நிலையில் அங்கே பிறந்தவர்தான் மகன் மனோகரன் ஆவார். அப்போது அவ்விடத்தில் இயங்கி வந்த மகா வித்யாலயா பள்ளியில் தந்தை அந்தோணி பிள்ளை இம்மானுவேல் முதல்வராக பணி செய்து வந்த போது அப்பள்ளியில் தனது ஆரம்ப கல்வியை இனிதே ஆரம்பித்த சிறுவன் மனோகரன் அவர்கள் இதனையடுத்து நாவல் பெட்டியில் உள்ள புனித மேரி கல்லூரியில் தனது மேற்படிப்பையும் வெற்றிகரமாக தொடர்ந்தே வந்தார்.
கிறிஸ்துவ குடும்பத்தைச் சேர்ந்தவராகையால் தான் பிறந்த ஊரில் உள்ள தேவாலயத்தில் தந்தை அந்தோணி பிள்ளை இம்மானுவேல் இசை கருவிகளை வாசிக்க தாயாருடன் இணைந்து திருப்பலி பாடல்களை பாடி வளர ஆரம்பித்தார் மனோகரன் அவர்கள். இதனையடுத்து தனது பள்ளியின் ஆசிரியர் பெர்னாண்டோ அவர்களிடம் பாடும் நுணுக்கங்களை முறைப்படி கற்றுக்கொண்டவர் இடைநிலை கல்வியை சென்ட் ஜான்ஸ் கல்லூரி விடுதியில் தங்கி பயின்று வரலானார். இயற்கையிலேயே கலைஞானம் மிக்கவரான சிறுவன் மனோகரன் அவர்கள் பள்ளியில் இடம்பெறும் பாடல் போட்டி மற்றும் நாடகங்களில் தன்னை இணைத்துக் கொண்டு பரிசுகளையும் பாராட்டினையும் வெல்ல தவறியதே இல்லை எனலாம். இவ்வாறு கல்வியுடன் கலையையும் நன்கு இணைத்துக் கொண்டு ஒரு பாடகராக, நாடக கலைஞராக தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு வளர ஆரம்பித்த மாணவர் மனோகரன் அவர்கள் தான் கல்வி கற்ற யாழ்ப்பாணம் புனித ஜான்ஸ் கல்லூரி மாணவர்களுடன் இணைந்து 1964ஆம் ஆண்டில் இதய ஓசை என்ற நாடகத்தை அரங்கேற்றினார். மேற்கண்ட நாடகத்திற்கு கிடைத்த பெரும் வரவேற்பை அடுத்து அந்நாடகத்தை கண்டி, மட்டக்களப்பு, திரிகோணமலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மேடையேற்றினார். இவ்வாறு இந்நாடகத்தின் பிரதான நாயகராக தோன்றி நடித்து வந்த மனோகரன் அவர்களின் நடிப்பு திறனை கண்டு வியந்த பள்ளி ஆசிரியர் ஜோசப் தேவானந்தா அவர்கள் மனோகரனை கதையின் நாயகனாக்கி பாசநிலா என்ற திரைப்படத்தை 1965இல் யாழ்ப்பாணம் சுற்று வட்டார பகுதிகளில் படமாக்கி வெளியிட்டார். இத்திரைப்படம் இலங்கையில் தயாரிக்கப்பட்ட நான்காவது தமிழ் திரைப்படம் என அறியப்படுகிறது. இவ்வாறு மனோகரன் அவர்களின் கலையார்வ மிகுதியால் படிப்பின் மீதிருந்த ஆர்வம் குறையத்தான் ஆரம்பித்தது. இந்நிகழ்வு ஆசிரியரான தந்தைக்கு பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியதால் மகனின் கல்வி வளர்ச்சியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தமிழகத்தின் திருச்சிராப்பள்ளியில் இயங்கி வந்த சென்ட் ஜோசப் கல்லூரியில் இளங்கலை பட்ட படிப்பை கற்க இணைத்து விட்டார். இதன் அடிப்படையில் BA ஆங்கிலம் கற்க ஆரம்பித்த மனோகரன் அவர்கள் விடுமுறை நாட்களில் தந்தைக்கு தெரியாமல் சென்னை வந்து நடிகர் ஆவதற்கான வாய்ப்புகளை பெற முயற்சி செய்தும் வந்தார். முயற்சி திருவினையாக்கும் என்பது போல 1970இல் சாண்டோ சின்னப்ப தேவரின் தண்டாயுதபாணி பிலிம்ஸ் தயாரிப்பில் MA திருமுகம் இயக்கத்தில் ஜெய்சங்கர், லக்ஷ்மி நடிப்பில் வெளியான மாணவன் என்ற திரைப்படத்தில் மாணவர்களில் ஒருவராகவும் சங்கர் கணேஷ், மாரியப்பா பாடலிசை கூட்டணியில் TM Soundararajan, P Susheela பின்னணியில் ஒலித்த விசிலடிச்சான் குஞ்சுகளா என்ற பாடலில் தோன்றி முகம் காட்டியிருப்பார் மனோகரன் அவர்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் தீவிர ரசிகராகவும் நட்பின் அடிப்படையில் பிரபல நகைச்சுவை நாயகர் JP சந்திரபாபுவிடம் இருந்து யோடல் எனும் இசைக்கலையை நன்கு வளர்த்து கொண்டவருமான மனோகரனுக்கு பெரிதளவில் திரைப்பட வாய்ப்புகள் அமையாததால் தனது தாய் மண்ணான இலங்கைக்கே திரும்பியவர் தலவா கேலியில் இயங்கி வந்த செயின்ட் பேட்ரிக் கல்லூரியில் ஆங்கில பேராசிரியராக பணிபுரிய ஆரம்பித்தார். இருப்பினும் கலையார்வம் மிக்கவரான மனோகரன் அவர்கள் மாலை வேளைகளில் தன்னுடைய ஊரில் இயங்கி வந்த பிரபல இசைக்குழுக்களில் இணைந்து 50 ரூபாய் சம்பளத்தில் பாட ஆரம்பித்தார். இவ்வேளையில் தனது மகனுக்கு திருமணம் முடித்து வைக்க பணக்கார மருமகளை தந்தை தேடி வந்த வேளையில் தனது தாய் மாமனின் மகள் லீமா தெரேசாவை 1971ஆம் ஆண்டு திருமணம் புரிந்து கொண்டார் மனோகரன் அவர்கள். இவ்வாறு காதல் திருமண வாழ்வில் மகிழ்ச்சிகரமாக மனோகரன் அவர்கள் பயணித்து வந்த வேளையில்தான் இலங்கையில் பைலா எனும் தனித்துவமான இசையுடன் பாப் இசை கலாச்சாரம் வேகமாக பரவ தொடங்கியது. இதன் பேரில் பாப் இசை பிதா என போற்றப்படும் நிதி கனகரத்தினம் அவர்கள் கிதாரை கையில் வைத்துக்கொண்டு இசையமைத்தபடி மது ஒழிப்பு பிரச்சாரத்திற்கு ஆதரவாக கல்லுக்கோட்டில் பக்கம் போகாதே காலை பிடிச்சு கெஞ்சுகிறேன் என்ற பாடலை பாடி அனைவரையும் கவர்ந்தவர். இதனைத் தொடர்ந்து ஐயையோ ஊரே கெட்டுப்போச்சு என்ற பாடலையும் சின்ன மாமியே உன் சின்ன மகளிங்கே என்ற தமிழ் பாப்பிசை பாடலையும் பாடி ஒரு இசை புரட்சியை ஏற்படுத்தினார் என்றே கூற வேண்டும். இதனை கண்ட மனோகரன் அவர்களும் இலங்கை மக்களால் பெரிதளவில் வரவேற்கப்பட்ட பாப் இசையை தனது மனதில் கொண்டு அதனையே தனது முகவரியாக்கும் முயற்சியில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டார் என்றே கூற வேண்டும். இவ்வேளையில் அதாவது 1972ஆம் ஆண்டு வாக்கில் இலங்கை தமிழ் பாடல்களுடன் பாப்பிசை பாடல்களையும் இணைத்து பாட புதிய பாடகர்களுக்கு வாய்ப்பினை வழங்கியது SLBC எனப்படும் Srilanka பிராட்காஸ்டிங் என்ற வானொலி சேவையாகும். இதன் பேரில் மேற்கண்ட சேவை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மனோகரன் அவர்கள் இலங்கை காகம் என்ற தலைப்பில் பாடிய வடை வடையென சுற்றுவிட்டாள் வாயாடி கிழவி என்ற பாடல் பெரும் ஹிட்டாக, இதனுடன் சேர்ந்து சிங்கள மொழியின் புகழ்பெற்ற பாடலான சுராங்கனி சுராங்கனிக்கா மாலுகெனாவா என்ற பாடலை சிங்களத்திலும் தமிழிலும் பாடி புகழின் உச்சத்தை தொட்ட மனோகரன் அவர்களுக்கு 1973 அவ்வேளைய அமைச்சர் செல்லையா குமார சூரியரால் தமிழ் பாப்பிசையின் பேரரசர் என்ற சிறப்பு பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். மேற்கண்ட சுராங்கனி என்ற பைலா பாப்பிசை பாடலின் தழுவலானது 1977 Jaishankar ஸ்ரீவித்யா நடிப்பில் வெளியான அவர் எனக்கே சொந்தம் என்ற திரைப்படத்தில் இளையராஜா பஞ்சு அருணாச்சலம் பாடலிசை கூட்டணியில் மலேசியா வாசுதேவன் ரேணுகா பின்னணியில் ஒலித்து தமிழகமெங்கும் பட்டையை கிளப்பியது. இதன் பின்னர் இலங்கையின் தவிர்க்க முடியாத பாப்பிசை பாடகராக மாறிப்போன மனோகரன் அவர்களை தேடி திரைப்பட வாய்ப்புகளும் நாடி வரத்தான் ஆரம்பித்தன. இதன் பேரில் 1978 இலங்கை திரைப்பட குழுவினரால் தயாரிக்கப்பட்ட வாடைக்காற்று என்ற திரைப்படத்தில் பிலோமினா எனும் சந்திரகலாவின் இணையாக கதையின் நாயகராக தோன்றி நடித்தார் மனோகரன் அவர்கள். இத்திரைப்படம் இலங்கை ஜனாதிபதியின் விருதை வென்ற சிறந்த திரைப்படமாகும். இவ்வாறு இலங்கை மண்ணின் கலை புதல்வராக மாறிப்போன மனோகரன் அவர்களை தமிழ் திரை உலகமும் தன் பக்கம் வரவேற்றது எனலாம்.
இதன் அடிப்படையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் லாரி டிரைவர் ராஜா கண்ணு, சங்கிலி, நீதிபதி, அமர காவியம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும், Rajinikanth உடன் மாங்குடி மைனர், என் கேள்விக்கென்ன பதில், நான் போட்ட சவால், தீ உள்ளிட்ட திரைப்படங்களிலும், Kamalhasan உடன் மனிதரில் இத்தனை நிறங்களா மற்றும் குரு உள்ளிட்ட திரைப்படங்களிலும், சிவகுமாருடன் துணிவே தோழன், பிரபுவுடன் ராஜா நீ வாழ்க, ஜெய் கணேஷுடன் வருவான் வடிவேலன் உள்ளிட்ட சுமார் 75க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் மாறுபட்ட வில்லன் கதாபாத்திரங்களை ஏற்று வேகமிக்க துடிதுடிப்பான நடிப்பினாலும் சுருள் வடிவம் கொண்ட அடர்த்தியான கேச அமைப்பில் தோன்றி கடத்தல் கூட்டத்தின் தலைவராக என ஸ்டைலிஷ் வில்லனாக மிரட்டி தமிழக ரசிகர்களின் மனம் கவர்ந்திருப்பார் சிலோன் மனோகர் அவர்கள். மாங்குடி மைனரில் கழுவுற நீரில் என்ற பாடலையும், பைலட் பிரேம்நாத்தில் காஃபி தோட்ட முதலாளிக்கு என்ற பாடலையும், விரும்புகிறேன் என்ற திரைப்படத்தில் பத்தல பத்தல உள்ளிட்ட பாடல்களையும் பாடி சிறப்பித்துள்ளார். தமிழ் மட்டுமின்றி டுஃபான் மெயில் என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு திரை உலகிலும், தடவரா என்ற திரைப்படத்தில் இரட்டை கதாபாத்திரங்களை ஏற்று மலையாள திரை உலகிலும், ஒன்று ஹெண்ணு ஆறு கண்ணு என்ற திரைப்படத்தின் மூலம் கன்னட திரை உலகிலும், மெயின் இன்டாகோம் லோங்கா என்ற திரைப்படத்தின் மூலம் ஹிந்தி திரை உலகிலும் கால் பதித்து அம்மொழி ரசிகர்களையும் தனது வில்லத்தனமிக்க நடிப்பால் நன்கு கவர்ந்தார் சிலோன் மனோகர் அவர்கள். மலையாள திரை உலகின் பிரபல நடிகரான ஜெயன் அவர்களின் நெருங்கிய நண்பரான மனோகர் அவர்கள் ஜெயனின் மரணத்திற்கு பிறகு அதனால் ஏற்பட்ட மனவலி, திரைப்பட வாய்ப்புகள் குறைவு உள்ளிட்ட காரணிகளால் திரை உலகிற்கு குட் பை கூறிவிட்டு லண்டன் மாநகருக்கு பயணித்தவர் அங்கே இயங்கி வந்த BBCயில் இணைந்து பணியாற்றினார். சில வருடங்கள் கழித்து மீண்டும் சென்னை வந்தவர் இதன் பின்னர் மாதவனுடன் ஜே ஜே, சிம்புவுடன் தொட்டி ஜெயா உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்களிலும் முத்திரை பதித்துள்ளார். வெள்ளித்திரை மட்டுமின்றி முகூர்த்தம், அஞ்சல, அத்தி பூக்கள் மற்றும் திருமதி செல்வம் உள்ளிட்ட மெகா தொடர்களிலும் தனது பங்களிப்பை தந்து சின்ன திரை ரசிகர்களையும் நன்கு கவர்ந்தவராவார் சிலோன் மனோகர் அவர்கள். சிலோன் மனோகரின் மனைவி லீமா தெரேசா அவர்கள் இலங்கையின் புகழ்பெற்ற கல்லூரியில் முதல்வராக பணியாற்றியவராவார். இத்தம்பதிகளுக்கு கலா மேரி, செல்வ மேரி என்ற இரட்டை மகள்களும் டங்ஷன் பாபு என்ற மகனும் உள்ளனர். இவர்களில் ஒரு மகள் இலங்கையில் உள்ள கல்லூரியில் ஆங்கில பிரிவு பேராசிரியராகவும் மற்றொரு மகள் லண்டன் விமானத்துறை நிறுவனத்திலும் பணிபுரிந்து வருகின்றனர். மகன் முதன்மை பொறியாளராக வளைகுடா நாட்டில் பணியாற்றி வருகின்றார். இவ்வாறு மிரட்டல் வில்லன் நடிகராக, பாப்பிசை சக்கரவர்த்தியாக என தனது பன்முக திறன்களால் கலை உலகில் முத்திரை பதித்து வந்த சிலோன் மனோகர் அவர்கள் வயது முதுமை காரணமாக ஏற்பட்ட உடல்நல பாதிப்புகளால் 2018ஆம் ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதி இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார்.
தனது தேர்ந்த நடிப்பினாலும் சுராங்கனி என்ற எவர் கிரீன் மறக்க முடியாத பாடல் புகழாலும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து காலத்தால் மறைந்தாலும் மனதால் என்றும் மறையாமல் வாழ்ந்து வரும் சிலோன் மனோகர் அவர்களின் நினைவலைகளானது கலை உலக பயணம் இப்புவி உலகில் உள்ளவரை மறையாமல் என்றும் பயணிக்கும் என்பதை மறுக்க இயலாதுதான். இவரை போன்ற எவர் கிரீன் வில்லன் நாயகர்களான சென்னையின் மைந்தரும் சிறு வயதிலேயே நாடக கலையால் ஈர்க்கப்பட்டு தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டவரும் வெற்றி விழாவின் ஜிந்தாவாக, சின்ன கவுண்டரில் சக்கர கவுண்டராக, வேட்டைக்காரனில் வேத நாயகமாக என தனது வில்லத்தனமிக்க நடிப்பால் மிரள வைத்தவரும் உடல்நலக்குறைவால் மறைந்து போனவருமான சலீம் கவுஸ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், கோயம்புத்தூர் மண்ணின் மைந்தரும் முக பாவனைகளினாலேயே மிரட்டியவரும் கே பாக்கியராஜின் முதல் கலை ஹீரோவும் அறுவடை நாள், சின்ன பசங்க நாங்க, உருவம் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடிப்பால் தெறிக்க விட்டவரும் கதையாசிரியர், இயக்குனர் என பன்முக திறன்களை தன்னுள் கொண்டவரும் வளர்ந்து வரும் வேளையிலேயே திடீரென மறைந்து போனவருமான RP விஸ்வம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், சென்னையின் புதல்வரும் கராத்தே கலையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவரும் அக்கலையின் ரென்ஷி என்ற உயரிய பட்டத்தை வென்றவரும் மருத்துவ கலையை பயின்று கராத்தே கலையில் உயர்ந்து தமிழ் திரை உலகின் வில்லன் கலைஞராக குணச்சித்திர நாயகராக வலம் வந்தவரும் எண்ணிய எண்ணங்கள் முழுமை பெறாமலேயே மறைந்து போனவருமான கராத்தே மணி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட எவர் கிரீன் வில்லன் நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற வில்லன் நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.